இப்போ நம்ம வாழைக்காவை பொடி கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் அது வாழைக்காய் முக்கிற அளவு தண்ணியில் வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாழைக்காவை லைட்டாக வேக வச்சாச்சு. ஒன்று பாதியமாக வேக வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. பூண்டை கட் பண்ணியாச்சு. இப்போ தோல் உரித்து இஞ்சியை கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம கடலைப்பருப்பு தான் போடணும். நம்மக்கிட்ட கடலைப்பருப்பு இல்லாதனால உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், சீரகம், மிளகு வந்து ஏன்னா இதுக்கு நம்ம வந்து பச்சை மிளகா மிளகு தான் காரம் போட போகிறோம். பச்சை மிளகா மிளகு ஒரு 4 மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் துருவன தேங்காவும் கொஞ்சோண்டு உடச்சக்கல்லை போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். மாவு மாதிரி கிரைண்ட் பண்ணக்கூடாது, அப்படியே நம்ம சீவனம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிரைண்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் இப்போ பற்ற வச்சுட்டோம். கடாய் காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட போகிறோம். அடுத்தது இந்த நம்ம கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறோம். அடுத்தது பச்சை மிளகா பீஸ் பீஸாக கட்டி வச்ச பச்சை மிளகா போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நாங்கள் இஞ்சி சேர்ப்போம். ரெண்டாவது பூண்டு. வெங்காயம் போட்டோன்னா கொஞ்சம் உப்பு போடணும், அப்போ தான் வதங்கும் வெங்காயம். லைட்டாக உப்பு போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதக்கிடுவோம். அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வேக வச்ச வாழைக்காவை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வேக வச்ச வாழைக்காவை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
மிக்சியில் கொஞ்சோண்டு தேங்காய் உடச்சக்கல்ல போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டு, ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை கடாயில் போட்டு வதக்கிட்டு, நம்ம கிரைண்ட் பண்ண இந்த தேங்காய் பவுடரையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுடைய பொடி மாஸ் ரெடி.